வணக்கம், நான் உங்களில் ஒருவன். இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் ஒரு kudaivarai kovil தான் பார்க்க வந்திருக்கோம். வீரசிகாமணி என்ற ஊரில் 1600 வருடங்களுக்கு முன்னால் சடையவர்மன் சுந்தர சோழ பாண்டியர்களால் கட்டப்பட்ட ஒரு kudaivarai kovil தான் இது. அதற்கான சான்று கல்வெட்டுகள் உள்ளே இருக்குது. அந்த கோயிலை பற்றி நம்ம பார்க்க வந்திருக்கோம். திருநெல்வேலியிலிருந்து 74 கிலோமீட்டர், தென்காசியிலிருந்து 25 கிலோமீட்டர் பயணத்தில் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கலாம். உள்ள சமணர்கள் வேறு அந்த மலையில் வாழ்ந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அற்புதமான ஒரு kudaivarai kovil தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம கோயிலுக்கு உள்ளே வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மலை தான். அந்த மலையை குடஞ்சி தான் கோவிலை கட்டியிருக்காங்க. வலது பக்கம் வந்து நவக்கிரகங்கள் இருக்குது. கரெக்டாக இந்த இடத்துல நம்மளுக்கு நந்தி இருக்குது. இந்த நந்தியோட வெயிட்டு 2 டன் அப்படின்னு சொல்கிறாங்க. நேராக இது ஒரு கைலாசநாதர்னால சிவனை பார்த்து அப்படி இருக்கும் பாருங்கள். ரெண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கல் தூணு, 3 வாசல் மாதிரி. மலையை அப்படியே குடஞ்சி kudaivarai kovil எப்படி அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள். நீங்கள் அப்படியே நேராக உள்ளே வந்த உடனே, அதாவது நம்ம உள்ளே வரும்போது நமக்கு இடது பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு விநாயகர் அவ்வளவு அற்புதமாக அந்த மலையை குடஞ்சி அவ்வளோ அற்புதமாக விநாயகரை செதுக்கியிருக்காங்க. உண்மையிலேயே நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அந்த காலத்தில் எப்படி மலையை குடஞ்சி உருவங்களை வந்து, இது வந்து புடைப்பு சிற்பம். ஏன்னா நம்மளுக்கு முன்பகுதி மட்டும்தான் தெரியும். அவ்வளோ அற்புதமாக செதுக்கியிருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? ஒரு பாறை, ஒரு பெரிய பாறை, அந்த பாறையில் குடஞ்சி அப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். 2 தூணு, 3 வாசல் மாதிரி இருக்குது. அப்படி நம்ம இந்த பக்கம் வந்தால் பார்த்தீங்களா, ஒரு இந்த இடத்துல வந்து இவர் வந்து திருமால் எவ்வளோ அற்புதமாக அந்த மலையை குடஞ்சி அந்த சிற்பத்தை எப்படி செதுக்கியிருக்காங்க பாருங்கள். நம்மளுக்கு பார்க்கவே, நம்மளுக்கு இங்கே நீங்கள் வரும்போது உங்களுக்கு தெரியும், அவ்வளோ அற்புதமாக வந்து செதுக்கியிருக்காங்க.
இதில் நம்ம கீழே பார்த்திங்கன்னா ஒரு 5 படிக்கட்டு எல்லாமே அந்த மலையில் தான், அந்த மலையை குடஞ்சி தான் குடைவரை கோவிலாக உருவாக்கியிருக்காங்க. இதில் 5 படிக்கட்டு இருக்குது. அந்த 5 படிக்கட்டு ஏறி நம்ம நேராக உள்ளே போயாச்சுன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன நந்தி இருக்குது. நேராக கைலாசநாதர் தான். அதுக்கு மட்டும் வந்து கிரில் போட்டிருக்காங்க, பூட்டு போட்டிருக்காங்க. நம்மளுக்கு உள்ளே வந்தோடனே இடது பக்கம் பார்த்தோன்னா ஒரு முனிவர் இருக்கார். அவருடைய முகம் மட்டும்தான் இருக்குது, மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா சிதிலம் அடைஞ்சிருக்கு. அதனால் வந்து கருப்பு வண்ணங்கள் வந்து அதை பூசி வச்சுருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து 1500 1600 வருடங்களுக்கு முன்னால் அந்த புடைப்புச் சிற்பம் பாருங்கள். இது ஒரு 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 சின்ன ஒரு ஒரு ரூம் மாதிரி தான் இருக்கும். அப்படி ஒரு ஒரு கருவறையை உருவாக்கியிருக்காங்க. உள்ள கருவறை இது பார்த்திங்கன்னா வந்து அந்த கருவறை அதாவது கைலாசநாதர் இருக்கார்ல, அதுக்கு 2 பக்கமே துவாரபாலகர் வந்து 2 பக்கமே இருப்பாங்க, இந்த பக்கமும் அந்த பக்கமும். அவங்களுடைய சிற்பங்கள் வந்து ரொம்ப கிளியராக இருக்குது. ஆனால் இதெல்லாம் நம்ம பாதுகாக்கணும். நீங்கள் மக்கள் யார் வந்தாலுமே எந்த இடத்துலையுமே வந்து கிறுக்காதீங்க. நம்மளுடைய வந்து முன்னோர்கள் செய்து வைத்ததை நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்மளது கடமை. எவ்வளோ அற்புதமாக புடைப்புச் சிற்பங்கள் வந்து செதுக்கியிருக்காங்க பாருங்கள். அவ்வளவு தத்ரூபமாக பார்த்திங்களா. 2 பக்கமே வந்து துவாரபாலகர், நம்ம அதாவது நம்ம கருவறை உள்ளே வந்து கைலாசநாதர் இருக்கார். அதில் 2 பக்கமும் அந்த சைடு வந்து 2 சிற்பங்கள் இருக்குது. அதில் ஒன்று அந்த பக்கம் பாருங்கள், கையை காமிச்சிருக்கிற மாதிரி இருக்குது துவாரபாலகர். இந்த 2 சிற்பமே ரொம்ப கிளியராக சேதமடையாமல் நம்மளுக்கு பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த சைடு இந்த சிற்பமும் அதுக்கு அடுத்தால ஒரு வலது பக்கம் இன்னொரு சிற்பமும் இருக்குது. அந்த 2 சிற்பமுமே சதலம் அடைஞ்சிருக்கு. கண்டிப்பாக வந்து நம்ம வந்து இந்த சைடு நம்ம வந்து முனிவர் பார்த்தோம்னா அதுக்கு ஆப்போசிட்டு முனிவராக தான் இருக்கணும். இந்த சிற்பம் என்னன்னு தெரியல. ஏன்னா முகங்கள் வந்து சிதிலம் அடைஞ்சிருக்கு. அதனால் நம்மளுக்கு என்ன உருவம்னு தெரியலை. நான் சொன்னல இந்த இது பாருங்கள். ஏன்னா இதில் வந்து நம்மளுக்கு கருப்பு வண்ணங்கள் பூசப்பட்டிருக்கு. மற்றபடி அந்த புடைப்புச் சிற்பம் வந்து சிதிலம் அடைஞ்சு போயிருக்கிறதுனால நம்மளுக்கு உருவங்கள் என்னன்னு தெரில, யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. நம்மளுக்கு அந்த சைடு வந்து இதுக்கு நேராக முனிவர் இருக்கிறதுனால இதுவும் முனிவராக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. இந்த இடத்துல விளக்கு தூண் வைக்க விளக்கு அது ஒரு தூண் அது. இந்த இடத்துல அம்மன் வச்சுருக்காங்க. இது வந்து அம்மன் உருவ சிலை. இது இப்போ தான் வச்சுருப்பாங்க.
அப்படி ஒரு குடைவரை கோவிலுங்க. இந்த இடத்துல வந்து வட்டெழுத்து கல்வெட்டு இருக்குது. நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து 8ஆம் நூற்றாண்டு 9ஆம் நூற்றாண்டு செய்த சடையவர்மன், அப்போ ஆட்சி செஞ்சவங்க சடையவர்மன், சுந்தர சோழ பாண்டியர்கள் பெயர்கள் வந்து இந்த வட்டெழுத்து கல்வெட்டில் இதில் வந்து அவங்களுடைய பெயர்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வட்டெழுத்து கல்வெட்டு பாருங்கள். நீங்கள் இங்கே வரும்போது இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. மேலே பாருங்கள், அதை எவ்வளோ அற்புதமாக அதில் செதுக்கியிருக்காங்க பாருங்கள். எப்போ அந்த காலத்தில் 1500 1600 ஆண்டுகளுக்கு முன்னால். இங்கே பாருங்கள், கைலாசநாதர் அவ்வளோ அற்புதமாக ஒரே கல்லில் வந்து அந்த உருவத்தை பிடிச்சிருக்காங்க. இது வந்து முழு உருவம் நம்மளுக்கு கருவறையில் இருக்குது. இந்த நந்தி 2 டன்னாங்க. கரெக்டாக நம்ம கைலாசநாதர், அதாவது நம்ம சிவலிங்கத்துக்கு எதிர்த்தாப்புல கரெக்டாக இருக்கும். நீங்கள் வரும்போது கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம கோயிலுக்கு, அதாவது கோயிலுக்கு வலது பக்கம் நம்ம இது மெயின் ரோடு, அங்கே ஒரு பெரிய மரம். அந்த கோவிலோட வலது பக்கத்தில், அதாவது மலை இருக்குல்ல, அந்த மலைக்கு வலது பக்கம் பார்த்தீங்கன்னா குருவே சரணம் சர்க்குருவே சரணம் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கும். அந்த இடத்துல போய் வாங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மலையெல்லாம் பாருங்கள். ஒரு அற்புதமான ஒரு இயற்கையான ஒரு இடத்துல இப்படி ஒரு மலையில் வந்து 1600 வருடங்களுக்கு முன்னால் ஒரு குடைவரை கோவிலை உருவாக்கியிருக்காங்க. அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 2000 வருடங்களுக்கு முன்னால் இங்கே சமணர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அதுக்குண்டான நம்ம கீழே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வந்து ஒரு படுக்கை மாதிரி அவ்வளோ ஒரு பாதுகாப்பு அமைப்பில் வந்து அந்த காலத்தில் இருந்திருக்கும். ஏன்னா இப்போ மக்கள் என்ன பண்ணாங்கன்னா இந்த இடத்த ஃபுல்லாமே வந்து ஒரே பாட்டலாக இருக்குது, ஒரு சுத்தம் இல்லாமல் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து அரசாங்கத்தை நம்ம சொல்லதை விட நம்ம இதை பாதுகாப்பாக வச்சுருக்கணும். அரசாங்கமும் இந்த இடத்துக்கு ஒரு பெரிய ஒரு வேலி போட்டு இதை ஒரு பாதுகாத்தா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இங்கெல்லாம் சித்தர் சமணர்கள் இங்கெல்லாம் வாழ்ந்துருக்காங்கன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த இடம் அப்படி தான் இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு மலையின் அடிவாரம் பாருங்க.
பார்த்தீங்களா?
இதை வந்து கண்டிப்பாக அரசாங்கம் வந்து இதை பாதுகாக்கணும். நம்மளும் இது பாதுகாக்கணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து எல்லோரும் நிறைய ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு ஒரே பாட்டலாக உடஞ்சி கிடக்கு. இதெல்லாம் வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துலலாம் வந்து சமணர்கள், சித்தர்கள் இதெல்லாம் வாழ்ந்துருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம். இது நம்ம கோயிலுக்கு வலது பக்கம் மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. அந்த ரோட்டில் மலைப்பகுதி இருக்குல்ல, அதுக்கு அதோட அடிவாரத்தில் தான் இது இருக்குது. நம்மளுக்கு பார்க்கவே அப்படி ஒரு பிரமிப்பாக இருக்கும். எவ்வளோ மழை பெஞ்சாலும் இந்த பக்கம் தண்ணி வராது. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துலலாம் பாருங்கள் பாறை. இதுக்கு மேலேயும் அந்த இடத்துலையும் ஒரு சின்ன ஒரு குகை மாதிரி இருக்குது. அதில் ஒரு ஆள் 2 பேர் 3 பேர் தங்குற மாதிரி கண்டிப்பாக தங்கியிருப்பாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி மலைகளில் தான் வந்து சமணர்கள் வந்து வாழ்ந்துருக்காங்க. நான் இந்த மலைக்கு மேலே போகும்போது உங்களுக்கு வந்து சமணர்கள் அந்த படுக்கைன்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது பெட்டு, சமணர் பாய், சமணர் பெட்டு, அந்த இடம் மேலே இருக்குது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு இடத்துல ஒரு kudaivarai kovil, சமணர்கள் வாழ்ந்த இடம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே ஏத்தாப்பில் பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சை பசேன்னு தான் இருக்கும். இப்போ நம்ம கீழே இறங்கி நம்ம வந்து போகிறோம். அந்த இடத்துல நம்ம கோயிலுக்கு, அதாவது கோயிலுக்கு இடது பக்கம் வழியாக தான் நம்ம மேலே போகணும். எவ்வளோ ஒரு இது வந்து கோபுரம். இந்த முன்பகுதி இது இப்போ தான் கட்டியிருப்பாங்க. ஏன்னா அதுதான் kudaivarai kovil. இது வந்து முன்பகுதினால் இப்போ கட்டி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இந்த கோவிலுக்கு இடது பக்கம் தான் அந்த வழி போகுது. அந்த வழியில் தான் நம்ம போக போகிறோம் மேலே. அதாவது அந்த மலைக்கு மேலே நம்ம போக போகிறோம். இது இந்த ஒத்தையடி பாதை மாதிரி தான் போகுது. இதுக்கு உண்டான வழியும் இதுதான். இதெல்லாம் கொஞ்சம் அரசாங்கம் வந்து அந்த தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து இதை வந்து ஒரு பாதை மாதிரி உருவாக்கி மேலே போகிற மாதிரி வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா மக்கள் எல்லோருமே இதை வந்து பார்க்கணும், என்னென்னு தெரியணும். முன்னால் நம்ம, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் யாரெல்லாம் எங்கெங்கே வாழ்ந்திருக்கா, முன்னோர்கள் வாழ்ந்திருக்காங்க, இதெல்லாம் வந்து நம்ம வந்து இப்போ ஒவ்வொரு மதத்தை பற்றியும் நம்ம வந்து புக்கில் தான் படிச்சிருப்போம், அதை பற்றி நம்ம தெரிஞ்சிருப்போம். ஆனால் அவங்க வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லும்போது எங்கே வாழ்ந்திருக்காங்க? இங்கே நம்மளுக்கு இங்கே லோக்கல்லே தான். இப்போ நம்ம இருக்கிற இடங்க இந்த சைடு சுற்று வட்டாரத்தில் தென் தமிழகத்தில் தான் வாழ்ந்திருக்காங்க அதிக இடம். அதில் வந்து இந்த மாதிரி மலைப்பகுதியில் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லும்போது அந்த இடத்தெல்லாம் நம்ம போய் பார்த்தா தான் நமக்கு வந்து தெரியும், ஓ இங்கெல்லாம் இப்படி வாழ்ந்திருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி. பாருங்கள், இந்த சைடு இப்போ நம்ம அந்த சைடு மெயின் ரோட்டை காமிச்சோமா, மெயின்லேயே அந்த kudaivarai kovil இருக்கா, எதிர்த்தாப்பில் வந்து நல்ல வயல் அந்த மாதிரி இருக்கா. இப்போ இந்த மலைக்கு இந்த சைடு பின்பக்கம் பெரிய குளம். இப்போ வந்து நம்ம மலை மேலே தான் ஏறுறோம். எந்த பாதையும் கிடையாது. இந்த மாதிரி மலையில் தான் ஏறி போகணும். பாருங்கள், மேலே போய்க்கிட்டே இருக்குது. அவங்க எப்படி வாழ்ந்திருக்காங்கன்னு நீங்கள் பாருங்கள். அந்த காலத்தில் வந்து எந்த ஒரு கரண்ட்டும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, எந்த வசதியுமே கிடையாது. அப்போ சமணர்கள் வந்து மலையில் தான் வாழ்ந்திருக்காங்க. மேலே போயிட்டே இருக்கோம். உண்மையிலே நம்மளுக்கு பாதை இல்லாமல் ஏறுவதற்கெலாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. எல்லோரும் வயசானவங்களாம் மேலே ஏற முடியாது, ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா இதுக்கு சரியான ஒரு பாதை வழி கிடையாது. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய குளம் பாருங்கள். கரெக்டாக அந்த மலைக்கு அப்படியே பின்பக்கம் குளம், முன்பக்கம் வந்து அந்த நம்ம பாருங்கள், முன்பக்கம் வந்து வயக்காடு எப்படி இருக்குது பாருங்கள். மேலே எப்போவுமே நீங்கள் மலைக்கு மேலே வந்துட்டிங்கன்னா மலையில் இந்த மாதிரி இடத்துல இங்கே ஒரு மரம் இருக்குது. அங்கங்கே இடத்துல வந்து இந்த தண்ணி வந்து பாருங்க, தண்ணி இப்படி கிடக்கும். இந்த தண்ணி மேக்ஸிமம் வற்றாது. ஏன்னா இந்த மலையோட அமைப்பு அப்படி. நீங்கள் எந்த மலையில் நீங்கள் போனாலும் மேல் பகுதி அந்த மேலே டாப்பில் வந்து தண்ணி எப்போவுமே இந்த மாதிரி இடத்துல கிடக்கும். இது நீங்கள் நிறையா மலையில் போகும்போது நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம பாருங்கள், இப்போ நம்ம வந்து சமணர்களோட அவங்க வாழ்ந்த இடம், அவங்க எந்த இடத்துல அவங்க வந்து படுத்து ரெஸ்ட் எடுத்திருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல வாழ்ந்துருக்காங்க. யாருக்குனே நம்ம வீடியோவில் நீங்கள் சமணர்கள் வாழ்ந்த இடம் நம்ம கழுகுமலையில் நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப வருஷமாக அங்கே வாழ்ந்துருக்காங்க. அங்கே அவங்களுடைய புடைப்பு சிற்பங்கள் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட புடைப்பு சிற்பங்கள் நம்ம அங்கே அதில் நம்ம வீடியோவில் நம்ம அது வீடியோ ஃபுல்லாக எடுத்து நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் போய் பாருங்கள். சிவலப்பேரியிலையும் இந்த மாதிரி ஒரு பெட்டு ஒன்று இருக்குது, அதுவும் நீங்கள் போய் பாருங்கள், நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். சிதறால் மார்த்தாண்டம் சிதறால் மலையில் வந்து அங்கேயும் புடைப்பு சிற்பங்கள் சமணர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. அதுவும் நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் போட்டிருக்கோம், நீங்கள் போய் பாருங்கள்.
இப்போ வந்து நம்ம கீழே வந்து நம்ம குடைவரை கோவிலை பார்த்துட்டோமா, இப்போ மேலே வந்து நம்ம சமணர்கள் வாழ்ந்த இடத்த நம்ம பார்க்க வந்திருக்கோம் பாருங்கள். மேலேருந்து பார்க்கச்சில அதுதான் அந்த ரோடு. இந்த சைடெல்லாம் நான் சொன்ன மாதிரி பச்சை பசேன்னு இருக்கும். இங்கே பின்பக்கம் பெரிய குளம். கண்டிப்பாக பெரியவங்கள்லாம் அங்கே வர வேண்டாம். ஏன்னா பாதைகள் சரியான பாதைகள் இல்லை. நீங்கள் சின்ன குழந்தைங்களை கூட்டு வந்தாலும் கவனமாக கூட்டுட்டு வாங்க. அங்கங்கே என்னென்னா பாட்டில் அங்கங்கே உடச்சி போட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து வெளியூர்லேருந்து வந்து யாரும் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இங்கே இந்த ஊர்க்காரங்க, இங்கே சுற்றி இருக்கிறவங்க தான் இந்த மலையை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சேதப்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம். உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய ஒரே வேண்டுகோள் தான், தயவுசெய்து நம்மளுடைய இதை நீங்கள் பாதுகாக்கணும். இங்கே பாருங்கள், இந்த கல்லை பாருங்கள். மாமல்லபுரத்தில் ஒரு கல் இருக்கா, அதே மாதிரி இப்படி ஒரு சாய்வான ஒரு இடத்துல எப்படிப்பட்ட ஒரு கல் இருக்குது. அது பக்கத்தில் உண்மையிலேயே போக முடியல, ஏன்னா ஒரு சாய்வான பகுதி. அந்த சைடு பெரிய பள்ளம் எப்படி இருக்குது பாருங்கள். எந்த மாதிரி இடத்துல வந்து சமணர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க பாருங்கள். அவங்க எப்போவுமே வந்து மலைப்பகுதியில் தான் வாழ்வாங்க. பாருங்கள், இந்த இடத்துல தான், இதுக்கு கீழே தான் சமணர்கள் வந்து ஓய்வு எடுத்திருக்காங்க. அவங்களுடைய படுக்கை இடம் இந்த இடம் மட்டும், இந்த இடத்துல தான். இங்கேருந்து எப்படி பாருங்கள், இந்த இடத்துலலாம் அவங்க செதுக்கியிருக்காங்க. ஆனால் வந்து இதில் புடைப்பு சிற்பங்கள்லாம் எதுவுமே இல்லை. இந்த இடத்துல மழை தண்ணி வந்து உழாமல் அங்கே ஒரு கட்டிங் இருக்குது. நான் ஒன்று இந்த இடத்துல பாருங்கள், கிட்டத்தட்ட தெரியுதா உங்களுக்கு? பெட்டு மாதிரி இருக்கும் பாருங்கள், கரெக்டாக ஒரு ஆள் படுக்கிற மாதிரி. கிட்டத்தட்ட மேல் பகுதி எப்படி இருக்குது பாருங்கள், 9 பேர் படுக்கிற மாதிரிங்க. ஒரு சைடு 5 பேர், இன்னொரு சைடு 4 பேர். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து அந்த அந்த படுக்கை இருக்குது. அந்த பெட்டு இருக்குது, பாய் விரிப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து அப்படியே தரையிலேயே செதுக்கி அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். பாருங்கள், நான் லெஃப்ட்டு காமிக்க முடியல, லெஃப்ட்டு வந்து இந்த பக்கம் இப்படி படுக்கிற மாதிரி, அந்த சைடு ஸ்ட்ரெயிட்டாக காமிக்கிற மாதிரி, இந்த சைடு படுக்கிற மாதிரி, ஒரு யாருக்கும் எந்த இடைஞ்சலும் இல்லாமல் அப்படி பெட்டை வந்து படுக்கிற மாதிரி உருவாக்கியிருக்காங்க பாருங்க. அதில் இப்போ நிறையா அது இதுன்னு எழுதியிருக்காங்க.
இந்த சைடு நிறையா நம்ம மக்கள் தான் வந்து இப்போ இந்த இடத்த ஃபுல்லாமே நிறையா சேதப்படுத்திட்டு இருக்காங்க. தயவுசெய்து இந்த மாதிரி இடத்தெல்லாம் நம்ம பாதுகாக்கணும். இனிலாம் இந்த மாதிரி கண்டிப்பாக உருவாக்க முடியாது. இந்த இடத்துல நம்ம பாதுகாக்கணும். இதை பாதுகாக்காமல் நிறையா இங்கே உள்ள மக்கள் தான், நம்ம மக்கள் தான் எல்லாமே இந்த இடத்த அப்படியே நாஸ்தியாக்கி வச்சுருக்காங்க. தயவுசெய்து இந்த மாதிரி பண்ணாதீங்க. இதெல்லாம் நம்மளுக்கு பொக்கிஷம். நம்ம நாட்டில் இப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க, அதுக்குண்டான ஒரு அடையாளம் இதெல்லாம் வரலாறு. நம்ம எல்லோரும் புக்கில் தான் படிச்சிருப்போம், இங்கே நேர்லேயே இருக்குது பாருங்கள். 1 2 3 4 பார்த்தீங்களா? இந்த சைடு 4 பேரும் அந்த சைடு 5 பேரும் அப்படி படுக்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 9 பேர் படுக்கிற மாதிரி அப்படி ஒரு பெட்டு அமைப்பு இருக்குது. எப்படி பாருங்கள், மலைக்கு அடிவாரம் அவங்க எப்படி அந்த இடத்த செலக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
எப்படி வாழ்ந்திருக்காங்க பாருங்க. ஒரு 1500 வருடங்களுக்கு முன்னால் இந்த மலையில் கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் படுக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்குது. அந்த அதுக்கு கீழே தான், அதில் தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரண்ட் கேமரா போட்டு நான் காமிக்கிறேன் அவங்க எப்படி வாழ்ந்துருக்காங்க பாருங்கள். மிகப்பெரிய இடத்துல இந்த சைடு ஃபுல்லாமே ஒரு பெரிய குளம். நம்ம மகாபலிபுரத்தில் நம்ம பார்த்துருக்கோம்ல, ஒரு பெரிய ஒற்றைக்கல் எப்படி நிற்கிதுன்னு சொல்லி, அந்த மாதிரி ஒரு கல் நிற்க பாருங்க, தெரியுதா? இது ஒரு பெரிய இறக்கம், அது அங்கே நம்ம போக முடியாது. அந்த மாதிரி ஒரு இடத்துல அந்த பாறை நிற்கிது. ரொம்ப அதிசயமான ஒரு பாறை. இந்த இடத்த பாருங்க, அவங்க வாழ்ந்துருக்க இடம் தெரியுதா உங்களுக்கு? அந்த கேப்பு அந்த கேப்பு அந்த கேப்பு அந்த அதில் தான் கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் படுக்கிற மாதிரி ஒரு படுக்கை இருக்குது. நம்ம இது வந்து நம்ம திருநெல்வேலியில் சிவலப்பேரிங்கிற ஊரில் வந்து நம்ம பார்த்துருக்கோம் சமணர் படுக்கை. இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 9 பேர் 10 பேர் படுக்கிற மாதிரி அழகாக செதுக்கியிருக்காங்க. இங்கே கிட்டத்தட்ட வாழ்ந்துருக்காங்க.
இந்த பக்கம் வரும்போது நீங்கள் வந்து அந்த அந்த பாய் விரிப்பை நீங்கள் பார்த்துட்டு இந்த பக்கம் யாரும் வர வேண்டாம். இது ஒரு பெரிய பள்ளம். இதை நான் உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்த நான் காமிக்கிறேன். நீங்கள் அந்த சைடு ஓரமாகவே வந்து பார்த்துட்டு வந்துடுங்க. இந்த சைடு வந்து யாரும் இந்த பக்கம் வர வேண்டாம். அதாவது நான் உங்களுக்கு சொல்கிறேன்ல, அந்த கரெக்டாக அந்த கல், இந்த ஒற்றை கல் வந்து நின்றுட்டுருக்கலாம். இதெல்லாம் குளம். இந்த மலை வந்து அப்படியே கீழே இந்த பக்கம் இறங்கி போய் இருக்குது. ஆனால் நான் இந்த பக்கம் கீழே இறங்கி நான் பார்க்கலான்னு பார்த்தேன், நான் பார்க்க முடியல. ஏன்னா சமணர்களோட எங்கெல்லாம் சமணர்கள் வாழ்ந்திருக்காங்களோ ஏதாவது ஒரு அடையாளத்தை வந்து விட்டு வச்சுட்டு போயிருப்பாங்க. ஒன்று அவங்களுடைய புடைப்பு சிற்பங்கள் இருக்கும். அதாவது மகாவீரர், அந்த மாதிரி வந்து பார்சுவநாதர், நேமிநாதர், இந்த மாதிரி தீர்த்தங்களோட புடைப்பு சிற்பங்கள்லாம் வந்து அவங்க சமணர்கள் வாழ்ந்த இடத்துல வந்து அவங்க வந்து புடைப்பு சிற்பங்களாக அவங்க அவங்களுடைய அடையாளத்தை விட்டுட்டு போயிருப்பாங்க. ஆனால் இந்த மலையில் அப்படி மாதிரி இருக்கான்னு பார்த்தா கடைசியில் வந்து பெட்டு இருந்திருக்கு, அவங்களுடைய பாய் விரிப்பு இருந்திருக்கு. இது நம்ம சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சீவலப்பேரிங்கிற ஊரில் வந்து மறுகால் தலை ஊரில் அங்கே உள்ள ஒரு மலையில் வந்து ஒரு 7 பேர் படுக்கிற மாதிரி பெட்டு, தலகாணி அந்த மாதிரி ஒரு அப்படியே செதுக்கி வச்சுட்டு போயிருப்பாங்க. அவங்க விளையாண்ட விளையாட்டுக்கள் எல்லாமே அது எல்லாமே அந்த இடத்துல வந்து செதுக்கியிருப்பாங்க. நம்ம சேனலில் அதில் நான் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். ஒரு அற்புதமான ஒரு மலையில் கீழே வந்து kudaivarai kovil, மேலே வந்து சமணர்கள் வாழ்ந்த இடம் பாருங்கள். நான் இந்த இடத்துல வேறு ஏதாவது ஒரு சிற்பங்கள் ஏதாவது இருக்குமான்னு பார்த்தேன், அப்படி ஒன்றும் தெரியலை. நீங்கள் யாரும் இந்த பக்கம் வந்துட வேண்டாம். நீங்கள் அந்த kudaivarai kovil கீழே பார்த்துட்டு நீங்கள் மேலே வந்து அந்த பாய் விரிப்பை, சமணர்கள் வாழ்ந்த பாய் விரிப்பை நீங்கள் வந்து பார்த்துட்டு கவனமாக போங்க. இது இந்த இடத்துக்கு வர முடியாதவங்களுக்கு நான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதெல்லாம் வந்து இந்த பக்கம்லாம் யாருமே வந்துட வேண்டாம். இதெல்லாம் ரொம்ப ஒரு மோசமான பகுதி, ஒரு டேஞ்சர் பகுதி தான். தடுக்கி விழுந்தால் நம்ம அவ்வளோதான். இது இந்த மாதிரி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த ஒற்றை கல் பாருங்கள், அதை நான் பார்க்க பார்க்க எனக்கு உண்மையிலே பிரமிப்பாக இருந்துச்சு. எப்படி இந்த கல் இங்கே நிற்குது இவ்வளோ ஒரு சரிவான இடத்துல. சுற்றி பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஒரு அருமையான இடத்துல உண்மையிலே தென்காசி மாவட்டத்தில் வீரசிகாமணி அப்படி ஒரு ஊரில் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு kudaivarai kovil, சமணர்கள் வாழ்ந்த இடம், உண்மையிலே பெருமை மிக்க ஊர் தான் இந்த ஊர். இதை நம்ம என்ன செய்யணும்னா கண்டிப்பாக நம்ம பாதுகாக்கணும். முக்கியமாக நம்ம இங்கே உள்ள மக்கள், நம்ம மக்கள் எல்லாருமே வந்து இதை பாதுகாத்து பத்திரமா வைக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து பொக்கிஷங்கள். கீழே இருக்கிற kudaivarai kovil, மேலே சமணர்கள் வாழ்ந்த பாய் விரிப்பு எல்லாமே வந்து நம்ம பாதுகாக்கணும். இது அரசாங்கமும் இதுக்கு வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு பாதுகாப்பு கொடுத்து இது மக்கள் பார்வைக்காக வச்சுருந்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. நம்ம kudaivarai kovil, சமணர்கள் வாழ்ந்த இடங்கள். ஏன்னா இனிமேல்லாம் வந்து குடைவரை கோவில்லாம் யாரும் பண்ண முடியாது. அந்த மாதிரி சமணர்கள் மலையில் வாழ்ந்து அவங்க செதுக்கியிருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பாய் விரிப்பு, ஒரு புடைப்புச் சிற்பம், அந்த மாதிரிலாம் வந்து இனி வரும் காலத்தில் வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போல்லாம் நார்மலாக கோவில் மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இந்த இடத்தெல்லாம் நம்ம வந்து பாதுகாக்கணும். இதெல்லாம் நம்ம பொக்கிஷங்கள் நம் மண்ணில்.
இப்போ நம்ம கீழே இறங்குறோம். அது நம்ம மேலேருந்து எந்த மலையிலையுமே சரி தான், ஏறும்போது நம்ம ஏறிடலாம். கீழே இறங்கும்போது வந்து நம்ம எப்படி வந்தனே தெரியாது. ஏன்னா அப்படி ஒரு மேல் பகுதியாக இருக்கும். நம்ம மெது மெதுவாக அது கீழே இறங்கும் போதெல்லாம் நான் ஒரு மாதிரி உட்காந்து உட்காந்து தான் இறங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லா மலையிலுமே ஒரு உயரமான மலையில் நம்மளுக்கு அப்படி தான் இருக்கும். மெதுவாக போயிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எனக்கு நாங்கள் வரும்போது பாருங்கள், அங்கே ஒரு 2 பசங்க வந்துட்டு இருந்தாங்க. சரி நம்ம வந்த இடம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்து கொஞ்சம் மெது மெதுவாக ஏறியாச்சு. தெரியுதா? இப்போ நம்ம மேலே போகும்போது போயிடலாம், கீழே இறங்கும்போது தான் நம்மளுக்கு அதோட வழி தெரியாது. மலைகள் பொறுத்தளவுக்கு எப்போவுமே அப்படி தான். அந்த 2 பசங்க வரும்போது தான் நான் பார்த்தேன், சரி இதுதான் வழி. கண்டிப்பாக நீங்கள் தென்காசி மாவட்டம் வீரசிகாமணிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த குடைவரை கோவிலை நீங்கள் வந்து பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. அற்புதமான ஒரு kudaivarai kovil. மேலே வந்து சமணர்கள் வாழ்ந்த அந்த பாய் விரிப்பு இருக்குது. அவங்க இந்த இடத்துல வாழ்ந்திருக்காங்க. அதையும் நீங்கள் போய் பாருங்கள். ஏன்னா நம்மளுடைய வரலாறுகள் வந்து படிப்பாக மட்டும் இருக்கக்கூடாது. அதை நம்ம எது எதெல்லாம் பார்க்கறதுக்கு வாய்ப்பாக இருக்கோ அதெல்லாம் நம்ம எல்லாமே நம்ம பார்த்துடணும், தெரிஞ்சிடணும். நம்மளுடைய வருங்கால சந்ததிகளுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். இப்படிலாம் நம்மளுக்கு முன்னால் இப்படிலாம் வாழ்ந்தாங்க, இங்கெல்லாம் வாழ்ந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுக்கணும். நாமளும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா நம்ம வந்து எவ்வளவோ நேரங்கள் வந்து எவ்வளோ பொழுதுபோக்குக்காக நம்ம வந்து நேரத்தை செலவழிக்கிறோம். இந்த மாதிரி ஒரு பயனுள்ளதாக நம்ம நேரத்தை நம்ம செலவழிக்கலாம். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் நிறைய அந்த மாதிரி ஒரு வீடியோலாம் போட்டுட்ருக்கோம். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு வந்து ரொம்ப முக்கியம். நம்ம சேனல் பேர் பஞ்சபூதங்கள் நம் உலகம். இப்போ நம்ம கீழே வந்து நேராக குடைவரை கோயிலுக்கு ஏத்தாப்பில் வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.